வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு இடையே மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு இந்த மசோதாவை அறிமுகம் செய்தார். அதனுடன் முசல்மான் வக்பு சட்டம் 1923 ரத்து செய்வதற்கான மசோதாவையும் அறிமுகம் செய்தார். புதுவைக்கு மாநில அந்தஸ்து வழங்க மத்திய அரசை வலியுறுத்தி சட்டப்பேரவை கூட்டத்தில் மீண்டும் தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்று முதலமைச்சர் என். ரங்கசாமி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நிகழாண்டில் தென்மேற்கு பருவமழை ஜூன் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரை இயல்பை விட 67% அதிகமாக பெய்துள்ளது. மேலும் நீலகிரியில் 1015 மில்லிமீட்டர் மழை பதிவானதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகம் முழுவதும் புதிதாக 100 அமுதம் அங்காடிகளை திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் நிகழாண்டில் இதுவரை 3225 கோடி ரூபாய் மதிப்புள்ள 9.63 லட்சம் மெட்ரிக் டன் வேளாண் விளைபொருட்கள் பரிவர்த்தனை செய்யப்பட்டுள்ளதாக வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். யூடியூபர் சவுக்கு சங்கருக்கு எதிராக பதியப்பட்ட 17 வழக்குகளும் ஒரே சம்பவத்துக்காக பதியப்பட்டனவா என்று விளக்கமளிக்க காவல்துறைக்கு 3 வாரங்கள் அவகாசம் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு சென்னை விமான நிலையத்தில் 7 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. உள்நாட்டு விமான பயணிகள் 1.5 மணி நேரமும் சர்வதேச விமான பயணிகள் 3.5 மணி நேரமும் முன்னதாக வர வேண்டும். இன்று அதிகாலையில் இருந்து சென்னை விமான நிலையத்தில் 7 அடுக்கு பாதுகாப்பு அமல்படுத்தப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 20ஆம் தேதி நள்ளிரவு வரை 7 அடுக்கு பாதுகாப்பு அமலில் இருக்கும் என்றும் பயணிகள் திரவ பொருட்கள், ஜாம், அல்வா, ஊறுகாய் போன்ற பொருட்கள் எடுத்துச் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைப்பற்றப்பட்ட நாட்டு வெடிகுண்டுகள் இன்று செயலிழக்க செய்யப்பட்டன. ஆம்ஸ்ட்ராங் கொலையாளிகளிடம் இருந்து 5 நாட்டு வெடிகுண்டுகள் கைப்பற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சுதந்திர தின ஒத்திகையை முன்னிட்டு சென்னையில் இன்று ராஜாஜி சாலை, கொடிமர சாலைகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் 2030ஆம் ஆண்டுக்குள் 30% பேருந்துகள் மின்சாரமயம் ஆக்கப்பட்டிருக்கும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தன்று கிராம சபை கூட்டம் நடத்த தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இடைத்தரகர்கள் இல்லாமல் காய்கனிகளை விற்பனை செய்ய 192 உழவர் சந்தைகளை விவசாயிகள் பயன்படுத்த வேளாண் துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அமைச்சர் MRK Panneerselvam அறிவுறுத்தியுள்ளார். பிரதமர் மோடியே ராமரை கைவிட்டுவிட்டு ஜெய் ஜெகநாத் என கூற ஆரம்பித்து விட்டார். பாஜக மாநில தலைவர் annamalai அப்டேட் ஆக வேண்டும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கூறியுள்ளார். செல்போனில் பேசிக்கொண்டே மின்கம்பத்தில் சாய்ந்த கல்லூரி மாணவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். அரசு கல்லூரிகளில் தொகுப்பூதியத்தில் பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். டெல்லி கலால் முறைகேடு விவகாரத்தில் மத்திய புலனாய்வுத்துறை பதிவு செய்த ஊழல் வழக்கில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் நீதிமன்ற காவலை ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரை நீட்டித்து டெல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டது. காணொலி காட்சி மூலம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட கெஜ்ரிவாலின் காவலை சிறப்பு நீதிபதி காவேரி பவேஜா நீட்டித்து உத்தரவிட்டார். சிவசேனை தலைவர் உத்தவ் தாக்கரே டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் வீட்டிற்கு சென்று அவரது மனைவி சுனிதா கெஜ்ரிவாலை சந்தித்து பேசினார். அப்போது அவரது மகன் ஆதித்யா தாக்கரே மற்றும் கட்சியின் மூத்த தலைவர் சஞ்சய் ராவத் ஆகியோர் உடனிருந்தனர். இந்த சந்திப்பின் போது ஆம் ஆத்மி கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர்கள் சஞ்சய் சிங் மற்றும் ராகவ் சந்தா ஆகியோரும் உடனிருந்தனர். இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை வக்பு வாரியத்தில் அனுமதிக்க புதிய வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா அனுமதிக்கிறது. அதேபோல் ஹிந்து கோவிலை நிர்வகிக்க மற்ற மதத்தினரை அனுமதிப்பீர்களா என்று திமுக நாடாளுமன்ற குழு தலைவரும் தூத்துக்குடி மக்களவை தொகுதி உறுப்பினருமான கனிமொழி கேள்வி எழுப்பியுள்ளார். நாட்டிலேயே பிரதமரின் வேலைவாய்ப்பு உத்தரவாத உறுதி திட்ட பலன்களை பெற்ற மாநிலங்கள் வரிசையில் அதிகபட்சமாக ஜம்மு காஷ்மீரில் 1,20,520 பேரும் தமிழகத்தில் 54,512 பேரும் உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழக நெடுஞ்சாலைகளில் பழுதடைந்துள்ள சாலைகளை அவற்றின் ஒப்பந்த காலத்தில் பராமரிப்பது ஒப்பந்ததாரரின் பொறுப்பு என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார்.
ஜப்பானின் தெற்கு கடலோர பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும், இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும், இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 7.1 பதிவானதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.